தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
நித்தியானந்தா இருக்கார். இப்போ எங்கே இருக்காருன்னா ஒரு தென் அமெரிக்கா நாடான கோஸ்டரீகா. இப்போ நம்ம ஊரில் ஒரு 100 ஏக்கர் எஸ்டேட் வாங்குறோம்ல, அது போல் ஒரு தீவை வாங்கலாம். அதுதான் கைலாசா. அது ஒரு நாடு. அந்த நாட்டில் மொத்த மக்கள் தொகையை ஒரு 5 லட்சம் பேர் தான் இருக்கும். அங்கெல்லாம் வந்து விசாவே தேவையில்லை. அந்த தீவில் அங்கே தேவையான உணவுப் பொருள் எல்லா பொருளும் கிடைக்கும். நித்தியானந்தா இருக்காரு. அவருக்கு தேவையான பல லட்சம் டாலர்கள் வெளிநாடுகளிலிருந்து கொட்டுறான். என்ன செலவு பண்ணாலும் அந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை. 3 நேரம் சாப்பிட போகிறான், ஒரு 50 பேருக்கு சோறு போட போகிறான், சாப்பிட்டுட்டு தியானம் பண்ண போகிறான். இதுதான் நித்யானந்தானுடைய கைலாசா. யாரும் போய் அவரை கைது செய்ய முடியாது.
இப்ப இவர் வந்து அந்த ஊர் குடிமகனா மாறிட்டாரா சார்? அப்போ
ஆமாம் ஆமாம் ஆமாம். பல கோடிகளை கொடுத்தீங்கன்னா எந்த நாடும் உங்களுக்கு குடியுரிமை கொடுக்கும். அப்போ அந்த நாட்டு குடியுரிமை வாங்கிட்டார். ஒரு இலங்கை தமிழர் தான் இவருக்கு இப்படி ஒரு தீவு இருக்கு, விலைக்கு கிடைக்கும் ஆலோசனைகளை கொடுத்தவரே ஒரு ஈழத்தமிழர். இப்போ அங்கே இவருடைய ஆதரவாளர்களோடு அங்கே இப்போ அவர் நிறைந்திருக்கார்.
ஆரர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட வந்து journalist Pandian அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நித்யானந்தா அப்படின்னு சொல்லிட்டாலே எங்க இருக்காரு, என்ன ஆனாரு, அவரோட அந்த கைலாசம் எங்க இருக்கு, அது ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்துச்சு. நம்ம எல்லாரும் பார்க்கும்போது இப்படி இடம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது என்னன்னா ஆஸ்திரேலியா வரைக்கும் வாங்க, இல்ல அமெரிக்கா அந்த ஒரு ஊர் வரைக்கும் வாங்க, அங்கிருந்து நாங்க கூட்டிட்டு போயிடும்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஒரு சில கேள்வியெல்லாம் வரும்போது அப்படியே அமர்ந்துருச்சு சார். இப்போ என்னன்னா போன வாரத்துல வந்து ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்காரு. 21, அதாவது வர 21ஆம் தேதி வந்துட்டு நாங்க வந்து எங்க இருக்கு, எப்படி நீங்க வரலாம், நீங்க அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் பரவிட்டு வருது சார். ஸோ இதை எப்படி பாக்குறீங்க இப்போ?
இல்லை, இப்போ அவர் மீது நிறைய இங்கே வழக்கு. எப்படி வழக்குன்னா, இந்த ஆன்மீகவாதி ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டுப்பாட்டுக்கள் வர மறுக்கிறார். ஆன்மீகனாலே ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ்ஸை மீறி யாரும் அரசியல் பண்ண முடியாது. இவர் நீங்கள் ஆன்மீகவாதியாக இருந்து ஆர்எஸ்எஸோடு முரண்படுறார். முரண்பட்டதுக்கு பிறகு தான் இத்தனை வழக்கு. இத்தனை வழக்கு வந்த பிறகும் அவர்களிடமிருந்து அவர் வெளியேறுகிறார். வெளியேறி இப்போ எங்கே இருக்காருன்னா, ஒரு தென் அமெரிக்கா நாடான கோஸ்டரீகா நாட்டில் இப்போ நம்ம ஊரில் ஒரு 100 ஏக்கர் எஸ்டேட் வாங்குறோம்ல, அதுபோல் ஒரு தீவை வாங்கலாம். கோஸ்டரீகா நாட்டுக்கு சட்டத்துக்கு உட்பட்ட இடம் தான் அது. டென்மார்க்கில் நிறைய தீவுகள் இருக்குது, வாங்கலாம். இப்படி பல நாடுகள் நீங்கள் நிலத்தை விற்கிறான்ல, அதே போல் தீவுகளை விற்கிறான். அங்கே தீவு கூட்டம் தான் இருக்குது. அதில் ஒரு தீவில் தான் ஒரு 100 ஏக்கரா தீவை யார் வாங்கியிருக்கா?
நித்யானந்தா வாங்கியிருக்கார். கோஸ்டரிகாங்கிற நாடு, அந்த நாட்டில் ஒரு இலங்கை தமிழர் தான் இவருக்கு இப்படி ஒரு தீவு இருக்குது, இங்கே விலைக்கு கிடைக்கும், இந்த ஆலோசனைகளை கொடுத்தவரே ஒரு ஈழத்தமிழர் தான். இப்போ அங்கே இவருடைய ஆதரவாளர்களோடு அங்கே இப்போ அவர் நிறைந்திருக்கார். கோஸ்டரிகா நாட்டு சட்டப்படி யாரும் போய் அவரை கைது செய்ய முடியாது. ஏன்னா
அந்த ஊர் சட்டம்.
நீங்கள் பிரிட்டனில் போய் யாரையும் கைது செய்ய முடியாது.
இப்ப இவர் வந்து அந்த ஊர் குடிமகனா மாறிட்டாரா சார் அப்போ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் பல கோடிகளை கொடுத்தீங்கன்னா எந்த நாடும் உங்களுக்கு குடியுரிமை கொடுத்துரும். அது ஏழை நாடுகள் தான் அதெல்லாமே. அப்போ அந்த நாட்டு குடியுரிமை வாங்கிட்டார். வாங்கிய பிறகு அங்கே ஒரு 100 ஏக்கரா தீவு. அந்த தீவில் அங்கே தேவையான உணவுப் பொருள் எல்லா பொருளும் கிடைக்கும். அப்போது அதுதான் கைலாசா, அதுதான் கைலாசா. அந்த தீவு கோஸ்டரிகா நாட்டு சட்டப்படி அங்கே இருக்குது. ஒரு சின்ன நாடு. இந்த சின்ன நாட்டில் அந்த நாட்டு அதிபர்களை ஈஸியாக பார்க்கலாம், பிரதமரை பார்க்கலாம், ஐநாவுக்கு போகலாம், இதுதான் கைலாசம்னு சொல்லலாம், ஒரு ஆன்மீக கோயிலை கட்டலாம், பூஜை பண்ணலாம், எந்த தடையும் இல்லை. இப்போ நம்ம ஊர் பாண்டிச்சேரி முதலமைச்சர் இருக்கார்ல, அதே போல் தான் கோஸ்டரிகா பிரதமர். பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சாதாரணமாக பார்க்கலாம். பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க சைக்கிளில் வருவார், மோட்டார் சைக்கிளில் வருவார். இப்போ ரங்கசாமி போய் பார்க்கலாம். அப்போ அதே போல தான் கோஸ்டரிகாவில் பிரதமர்களையும் அமைச்சர்களையும் பார்க்கலாம். இப்போ அந்த நாடு அவருக்கு பாதுகாப்பான நாடு.
ஏன்னா பணத்துக்கே மதிப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு சார். எங்க ஊர்ல பணத்துக்கு நீங்க எவ்வளவு பணம் எடுத்துட்டு இருந்தாலும் இங்க செல்லாது, யாரும் எதையும் வாங்க மாட்டாங்க, எதுவுமே கிடையாது. இலவசமா தான் உணவு, தங்குறதுக்கு இலவசம், நீங்க வந்து போற இடம் இலவசம், எத்தனை நாள் தங்குனாலும் நீங்க தங்கிட்டு போகலாம், கல்வி இலவசம், எல்லாமே இலவசம் அப்படிங்கிற மாதிரியான வரிசையா ஒவ்வொன்றா சொல்லிட்டு போறதா
இல்லை, அந்த நாட்டில் மொத்த மக்கள் தொகையே ஒரு 5 லட்சம் பேர் தான் இருப்பான். எவ்வளவே? அது ஒரு நாடு,
அந்த நாட்டுக்கே 5 லட்சம் தான்.
அவ்வளோதான் இருப்பான். பல நாடு அப்படித்தானே இருக்குது. பிரான்ஸு காலனி நாடாக இருக்க ரீயூனியன் ஒரு நாடு இருக்குது, அங்கே 10 லட்சம் பேர் தான் இருக்கான். மொரிசியஸ் இருக்குது, மாலத்தீவு இருக்குது, எல்லாம் எவ்வளோ பேர் இருக்கான்? 10 லட்சம் 10 லட்சம் அது ஒரு நாடா இல்லையா? நீங்கள் அதே போல் தென் அமெரிக்காவில் பல நாடுகள் இருக்குது, சவுத் ஆப்பிரிக்காவில் பல நாடுகள் இருக்குது. அப்படி ஒரு தீவில் நித்யானந்தா இருக்கார். அவருக்கு ஆன்மீக பயணம், அவருக்கு தேவையான பல லட்சம் டாலர்கள் வெளிநாடுகளிலிருந்து கொட்டுறான். என்ன செலவு பண்ணாலும் அந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை. 3 நேரம் சாப்பிட போகிறான், ஒரு 50 பேர் சோறு போட போகிறான், 50 பேர் சாப்பிட்டுட்டு தியானம் பண்ண போகிறான்.
இதுதான் நித்யானந்தானுடைய வரலாறு.
சார், எங்க இருந்து சார் அவருக்கு பணம் வரவுன்றது ஆரம்பிச்சிச்சு? ஏன்னா இங்க சாதாரணமா இருந்தாரு. அவரோட பழைய புகைப்படம் ஒன்று இருக்கும்போது ஒரு துணி கூட இல்லாத அளவுக்கு ஒரு சின்ன ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு துணியை வச்சு சுத்திட்டு உட்கார்ந்திருந்த ஒரு மனுஷனுக்கு வெளிநாட்டுல போய் ஒரு தீவு வாங்கி இலவசமா எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்க முடியுன்ற அளவுக்கு பண வரவுன்றது எங்க ஆரம்பிச்சது சார் அவருக்கு?
இல்லை, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாமியார்களுக்கு பெரிய மவுஸ், முட்டாள் மக்கள். இங்கே மக்கள் கல்வி அறிவு இல்லை. நீங்கள் இந்த ஹாத்ராஸில் அவன் ஒரு போலீஸ் அதிகாரி, 122 பேர் நசுக்கி செத்து போயிட்டாங்க. இறந்து போன பிறகு அவன் வெளியில் போகிறான், காலில் விழுந்து கும்பிட்றான். அவன் நடந்து போன மண் எடுத்து பூசிக்கிறான். இவனுக்கு அடிப்படை நீங்கள் கல்வி கொடுக்காம விட்டது பெரிய தப்பு. இந்து மதம் கல்வியை கொடுக்க வேண்டாங்கிறான். கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே, வேலை செய், கூலி கேட்காதேங்கிறான். இதுதான் இந்து மதம். படித்தா காதல் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுங்கிறான். பெண்களுக்கு கல்வியே இல்லைங்கிறான். இதுதான் அம்பேத்கர் போராடினார், பெரியார் போராடினார். இப்போ அதுதான் இந்த மூட பழக்கம், முட்டாள் பழக்கம் எங்கே நிற்கிது? ஆன்மீகத்தில் நிற்கிது. இந்த ஆன்மீகத்தில் நிற்கிற காரணத்தினால பல நித்யானந்தாக்கள், பல கல்கி சாமியார்கள், பல சாமியார் உருவாரான். எல்லாம் 1000 கோடி 2000 கோடி கார்பரேட் நிறுவனங்கள் தான். அப்போது நித்யானந்தா என்ன பண்ணுறாரு? கப்பல் ஏறி தப்பி போகிறாரு. கப்பல் என்பது நீங்கள் ஒரு நல்ல கப்பல் 200 கோடி ரூபாய்க்கு வாங்கலாம். நித்யானந்தாட்ட 200 கோடிங்க சாதாரணம். பல 100 கோடி அவர்கிட்ட இருக்குது. நிறைய அவருடைய ஆதரவாளர் உலகம் பூரா இருக்கான். அப்போ அவருக்கு பணம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. உலகம் முழுக்க வசூல் பண்ணுறாரு, உலகம் முழுக்க ஆசிரமம் இருக்குது. ஆன்மீகங்கிறது சாதாரண விஷயம். நீங்கள் ஐரோப்பா நாடுகளில் கோயிலே தனியார் சொத்து தான், மால் வச்சிருக்கிற மாதிரி சாமி கும்பிட்டு உண்டியில் காசு போட்டு போவோம். ஒரு நாளைக்கு ஒரு 2000 3000 டாலர் சேர்கிற கோயில்லாம் இருக்குது. நிறைய இலங்கை தமிழர்கள் நிறைய கோயிலை தனியார் கோயிலை வச்சுருக்கான்.
கோயில் வருமானம் மாதிரி.
ஆமாம், கோயில் இப்போ ஹெச்ஆர்என்சி எடுத்துக்குது இல்லை, தனியார் எடுத்துக்குவான். பிரபலமான கோயிலில் பல ஈழத்தமிழர்கள் பல வெளிநாடுகளில் நீங்கள் மால் கட்டி வைக்கிற மாதிரி கோயில் வச்சுருக்கான். குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு $5000 கோயில் வருமானம் வர நாடல்ல கோயிலெலாம் இருக்குது. $5000னா ஏறக்குறைய ஒரு நாளைக்கு ஐயெட்டா 40, ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா டெய்லி உண்டியல் விழும்.
4 லட்ச ரூபா வந்துடும்.
அப்போது இதே போல தான் நித்யானந்தாவுக்கு ஏன்னா ஆன்மீக பயணத்துக்கு நிதிதாருகள்னா அவன் ஆன்லைனில் டெய்லி ஒரு $100 அனுப்பிச்சான்னா, ஒரு 100 பேர் அனுப்பிச்சான்னா
$1 லட்சம் வந்துடும். 10,000 $1 லட்சம் வந்துடும் சார்.
அப்போ அதுதான். அதனால் நித்யானந்தான உலகம் போல எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஆன்மீக இப்போ நம்ம ஜக்கி இருக்கார். ஜக்கி சாதாரண ஒரு கஞ்சா வித்த சாமியார். இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் வந்து ஆடுறாரு, அமித்ஷா காலில் விழுகிறாரு, இந்தி முன்னணி நடிகைகள் பூரா வந்து டான்ஸ் ஆடுறாங்க, தமன்னா போகிறாங்க, இப்படி பல பேர் போகிறாங்க.
நம்ம ஊர் நடிகைகளே போயிடுறாங்க
அதனால் ஆன்மீகம் என்பது பணம் கொட்டக்கூடிய ஒரு பெரிய தொழில்.
சார். ஆனா அப்படி இருக்கும்போது இப்ப நித்யானந்தா வந்து அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி மக்களை வர வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியால தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்றாரு. இந்திய மக்கள் கிட்ட தான் இந்த ஒரு செய்தியை வந்து அதிகமா போய் கொடுக்குறாரு. இப்போ இந்த மாதிரி 21ஆம் தேதி வந்து ஓபன் பண்ண போறோம், எங்க இருக்கு, எப்படி வரணுன்றக்கான செய்திகள் எல்லாம் சொல்ல போறோம், வர தயாரா இருக்க எல்லாரும் வாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து கொடுக்குறாரு இந்திய மக்கள் கிட்ட. தமிழ்நாடு மக்கள் சார்ந்து எல்லாருக்குமே இந்த நியூஸ் போகுது சார். ஸோ இப்போ இது போறதுக்கு அனுமதி வந்து எந்த இடத்துல இப்ப நம்ம ஊர்ல கவர்மெண்ட் அனுமதி வாங்கிட்டு தான் போகணுமா, இல்ல அனுமதி அனுமதிக்குமா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் கோஸ்டரிக்கா ஏர்போர்ட்டில் போய் இறங்குறதுக்கு அங்கெல்லாம் வந்து விசாவே தேவையில்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஆன் அரைவல் விசான்னு அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. நான் கொழும்பு போகும்போது விசாவே தேவையில்லை. நான் 2 முறை கொழும்புக்கு போயிருக்கேன். அதே போல் தாய்லாந்துக்கு விசா தேவையில்லை. சில நாடுகளுக்கு பாஸ்போர்ட்டு டிக்கெட் இருந்தால் போய் இறங்கிக்கலாம். இறங்கினோடனே நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண போகிறீங்க, அந்த நாட்டுக்கு வருமானம் வேணுமில்ல, நான் ஒரு $1000 கொண்டு வந்திருக்கேன், செலவு பண்ண போகிறேன், ரைட் ஓகே, ஒரு மாதம் போயிரு, சீல் எடுத்து கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
அவ்வளவுதானா சார்? வேறு
கோஸ்டரிக்கால ஒன்றுமே இல்லை. இவ்வளோ பேரும் போனால் அந்த நாடு சந்தோஷமாக ரிசீவ் பண்ணுவான். ஏன் அந்நிய செலவணி வருதில்ல, ஒரு ஆள் குறைஞ்ச ஒரு $1000 செலவு பண்ணுவானா?
இதுக்கு தான் சமீபத்துல மால்தீவ்ஸ் கூட விசா தேவையில்லை, எல்லா சுற்றுலா பயணிகள் வாங்கன்ற மாதிரி.
அதே தான். இவன் இங்கேருந்து போகும்போதே இப்போ தாய்லாந்துக்கு விசா, உலகத்தை எங்கேருந்து வேணால் போகலாம். தாய்லாந்துக்கு அது வந்து பேரடைஸ் ஆஃப் the world, உலகத்தில் ஒரு ஜாலியான ஒரு நாடு அது. விசாவே தேவையில்லை. நீங்கள் இப்போ தாய்லாந்து ஏர்போர்ட்டில் இறங்கி எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னு கேட்பான். $1000 ரைட் ஒரு மாதம், $500 15 நாள், $5000 2 மாதம். அது ஸ்பா. நீங்கள் வந்து கேம்பிளிங், சூதாட்டம், மது மாது சூது ஜாலியாக இருக்கிற நாடு எது? தாய்லாந்து, கொழும்பு. அதே போல தான் கோஸ்டரிக்கா, எந்த கட்டுப்பாடும் இல்லை
இது உண்மையிலே நடக்குது. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் அதை வந்து கண்டுக்கல. இது வந்து உண்மையா இருக்குமா இல்லையான்றது தெரியாது. ஒருவேளை இது உண்மையா இருக்கு, இத்தனை மக்கள் வந்து அங்க போக போறாங்கன்னு தெரிஞ்சா இது கவர்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் இருக்கு சார் இப்போ?
சார். இது ஒரு பிக்னிக்கு ஸ்பாட் சார். இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு சிங்கப்பூருக்கு போகிறவங்க இருக்காங்க, மொரிஷியஸ் போகிறவங்க, மாலத்தீவு போகிறவங்க, பல நாடு அதே மாதிரி கோஸ்டரிக்கா போவாங்க. இது அரசாங்கம் தடுக்க முடியாதா?
அவர் அப்படிலாம் கூப்பிடல, முழுமையா நீங்க வந்து கைலாசால இருந்துக்கோங்க, உங்க வாழ்க்கையை வந்து நீங்க கைலாசாலே வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது மொத்தமா மக்கள்லாம் இங்க போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில பேர் தன்னை
அப்படியெல்லாம் போக மாட்டான். எப்படி போவான்? போய் 10 நாள் இருப்பான், ஒரு மாதம் இருப்பான், அவன் திருப்பி வந்துடுவான், அவ்வளோதான். அங்கே எதுவும் விளையிறது இல்லை. அங்கேயே அவனை இருக்க முடியல. எல்லா பொருளும் வெளிநாட்டிலேருந்து கொண்டு போய் கொடுத்தா அங்கே வாழ்கிறான். அது ஒரு தீவு கூட்டம் தானே.
சரி, இப்ப இவ்வளோ இவர் மேல இவ்வளோ கேஸ் இருக்கு, இவ்வளோ இது இருக்கு, இதை இப்போ இவர் எங்க இருக்காருன்றது ஒரு சில பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம்.
அரசுக்கே தெரியும். அரசு அதை ஒரு சாமியாரை கைது பண்ணுங்கிற விஷயத்தில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டலை.
அதுதான் சார், ஏன் ஒரு முதலமைச்சரை கைது பண்றது கூட முன்னே போற ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சாமியாரு இவ்வளோ பண்ணிருக்காரு, இவ்வளோ அவர் மேல இவ்வளோ கேஸ் இருக்கு, இவ்வளோ தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் ஏன் ஒரு முன்னாடி போய் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அவர் ஒரு ஆன்மீக குரு, எப்படி இருந்தாலும் இந்தியா வருவார், வந்தால் அதை பார்த்துக்கலாம், அவ்வளோதான். தேடி போய் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றவாளியாக இல்லை. விஜய் மல்லையாவை கொண்டு வர முடியலையே, 10,000 கோடி ஏமாத்திட்டு போனவரை. லலித் மோடி, நீரவ் மோடின்னு பல மோடிகள் பல ஆயிரம் கோடி திருடிட்டு போய் அங்கே உட்காந்துருக்கான், ஒன்றுமே பண்ண முடியலையே. அப்போ இதெல்லாம் சாதாரண விஷயம்
ஸோ இப்போ இது வரவேற்பத்தக்கதா இருக்குமா சார்? இந்த மாதிரி நியூஸ்லாம் கொடுத்து மக்கள்லாம் கூட்டிட்டு போய் வாங்க கைலாசாக்கு வாங்கன்னு சொல்றதுன்றது நம்மளோட சாதாரண நடைமுறை வாழ்க்கைக்கு வரவேற்பத்தக்கதா இருக்குமா சார்? இப்போ
சார். பிக்னிக் போகிறவன் போகத்தானே செய்வான். ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா டிக்கெட் வரும், அவ்வளோ ரிட்டன் டிக்கெட்டு அங்கே, அவ்வளோதான்.
Up and down
வேற என்ன? நீங்கள் இப்போ ஃப்ரான்ஸுக்கே ஒரு 1 லட்ச ரூபா ரிட்டன் டிக்கெட், பிரிட்டனுக்கே 1 லட்ச ரூபா ரிட்டன் டிக்கெட், ஒரு 3 மாதம் முந்தி போட்டிங்கன்னா. அதுபோல் ஒரு பிக்னிக் ஸ்பாட்டில் விருப்பப்பட்டவன் போயிட்டு வருவான், அவ்வளோதான். அது ஒரு அவ்வளோதான். இது ஒரு பெரிய பேசு பொருளே அல்ல.
ஸோ அப்படின்றப்போ மேபி ஃபியூச்சர்ல ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன ஆகுது, எப்படி வராங்க, எத்தனை பேர் போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இலவச கல்வியெல்லாம் நாங்க தரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சும்மா.
இல்லை, அங்கே பூராமே அங்கே மீறி மீறி என்ன எவ்வளோ பேர் படிக்க போகிறான்? சில ஆயிரம் பேர் படிப்பான், அவ்வளோதான். சின்ன நாடு தானே. மொரிசியஸ் மாநிலத்தில் எத்தனை பேர் இருக்கான்? அதுபோல தான் அதுவும் கோஸ்டரிக்காவும் நீங்கள் ஒரு கடலில் இருக்கிற ஒரு சின்ன தீவு.
ஸோ அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது, எப்படி என்ன பண்ண போறாரு, என்னெல்லாம் காட்ட போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் சார். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.